பற்றிய சுவாரஸ்யமான வினா விடை. விநாயகர் தனது தந்தத்தை ஒடித்து எழுதிய இதிகாசம் எது? Option A Ramayanam, option B Mahabharatam, option C Kandapuranam, option D Periya Puranam. Option B Mahabharatam. வேதவியாசர் மகாபாரதத்தை சொல்ல சொல்ல விநாயகர் சற்றும் தாமதிக்காமல் தனது தந்தத்தை உடைத்து எழுத்தாணியாக கொண்டு எழுதினார். எழுதும் வேகம் குறையக்கூடாது என்பதற்காகவும் தர்மத்தை உலகிற்கு அளிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் இவ்வாறு செய்தார் என்பது வரலாறு. பிரசித்தி பெற்ற கற்பக விநாயகர் கோயில் அமைந்துள்ள மாவட்டம் எது? Option A Madurai, option B Thanjavur, option C Sivaganga, option D Trichy. Option C Sivaganga. Sivaganga மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் 1600 ஆண்டுகள் பழமையான குடைவரை கோயிலாகும். இங்குள்ள விநாயகர் வலம்புரி விநாயகராக இரு கரங்களுடன் காட்சியளிப்பது மிக சிறப்பான அமைப்பாகும். இது நகரத்தார்களின் முக்கிய கோவிலாகும். திருச்சியில் மலை உச்சியில் அமர்ந்து அருள்பாலிக்கும் விநாயகரின் பெயர் என்ன? Option A Uchi Pillaiyar, option B Karpaga Vinayagar, option C Mukkuruni Vinayagar, option D Siddhi Vinayagar. Option A Uchi Pillaiyar. திருச்சியில் ரங்கநாதர் சிலையை விபீஷ்ணர் இலங்கைக்கு எடுத்து செல்லும் போது அதை தரையில் வைத்தவர் விநாயகர். பின்னர் விபீஷ்ணனிடம் இருந்து தப்பிக்க மலை உச்சிக்கு சென்று அமர்ந்ததால் இவர் உச்சி பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். விநாயகருக்கு உகுந்த அருகம்புல் மாலையை எவ்வாறு சாற்ற வேண்டும்? ஆப்ஷன் ஏ ஒற்றையாக, ஆப்ஷன் பி இரட்டையாக, ஆப்ஷன் சி மூன்றாக, ஆப்ஷன் டி ஐந்தாக. ஆப்ஷன் சி மூன்றாக. விநாயகருக்கு மிகவும் பிடித்தது அருகம்புல். அருகம்புல்லை தனித்தனியாக சாத்தாமல் மூன்று மூன்றாக இணைத்து மாலையாக கட்டி சாத்துவதே உகந்ததாகும். இது ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மலம் அறுபடுவதை குறிப்பதாக ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். புதுச்சேரியில் அமைந்துள்ள மிகவும் பிரபலமான விநாயகர் கோயில் எது? Option A Varasiddhi Vinayagar, option B Manakula Vinayagar, option C Vinai Theertha Vinayagar, option D Ananda Vinayagar. Option B Manakula Vinayagar. பாண்டிச்சேரியில் உள்ள இக்கோயில் பிரெஞ்சுக்காரர்கள் காலத்திற்கு முன்பே இருந்தது. மணல் குளத்தின் கரையில் அமைந்திருந்ததால் மணக்குள விநாயகர் என பெயர் பெற்றார். இங்கு தங்க தேர் இழுப்பது மிகவும் விசேஷமானது மற்றும் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் இடமாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள மிகப்பெரிய விநாயகரின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ இரட்டை விநாயகர், ஆப்ஷன் பி நர்த்தன விநாயகர், option C Mukkuruni Vinayagar, option D Bala Ganapathi.
Option C Mukkuruni Vinayagar. மன்னர் திருமலை நாயக்கர் தெப்பக்குளம் வெட்டும் போது பூமிக்கடியில் இருந்து இந்த பிரம்மாண்ட சிலை கிடைத்தது. விநாயகர் சதுர்த்தி அன்று இவருக்கு 18 படி அரிசி மாவால் செய்யப்பட்ட மிகப்பெரிய கொழுக்கட்டை நெய்வேதனமாக படைக்கப்படுவது வழக்கம். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் தமிழ் மாதம் எது? Option A Chithirai, option B Aadi, option C Avani, option D Karthigai. Option C Avani. Tamil மாதமான ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் களிமண்ணால் செய்த பிள்ளையாரை வைத்து வழிபட்டு பின்னர் நீர்நிலைகளில் கரைப்பது நம் கர்ம வினைகள் கரைந்து போவதை உணர்த்தும் ஐதீகமாகும். மும்பையில் உள்ள உலக புகழ் பெற்ற விநாயகர் கோவில் எது? Option A Siddhi Vinayagar, option B Balaka Vinayagar, option C Chintamani Ganapathi, option D Girijatmaj. Option A Siddhi Vinayagar. Maharashtra மாநிலம் மும்பையில் உள்ள சித்தி விநாயகர் கோவில் உலக புகழ் பெற்றது. வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அருளி காரிய சித்தி தருவதால் இவர் சித்தி விநாயகர் என்று போற்றப்படுகிறார். இந்தியாவின் மிகவும் பணக்கார கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். விநாயகரின் வாகனமான மூஷிகம் என்பது தத்துவ ரீதியாக எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ மயில், ஆப்ஷன் பி எலி, ஆப்ஷன் சி யானை, ஆப்ஷன் டி குதிரை. ஆப்ஷன் பி எலி. மூஷிகம் எனப்படும் எலி இருள் மற்றும் ஆணவத்தின் குறியீடாகும். விநாயகர் அந்த இருளை அடக்கி ஆள்வதை இது உணர்த்துகிறது. மேலும் எலி மிகச்சிறிய துவாரங்களுக்குள்ளும் சென்று வரும் ஆற்றல் கொண்டது. இது பரம்பொருள் எங்கும் ஊடுருவி இருப்பதை காட்டுகிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் சிலை எங்குள்ளது? Option A Chennai, option B Coimbatore, option C Erode, option D Salem. Option B Coimbatore. Coimbatore புளியங்குளத்தில் அமைந்துள்ள முந்தி விநாயகர் சிலை ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிலையாக கருதப்படுகிறது. இது ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. சுமார் 19 அடி உயரமும் 190 டன் எடையும் கொண்ட பிரம்மாண்டமான தோற்றம் உடையவர் இவர். நன்றி.